அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam எதிர்காலத்தில் மருத்துவராகக்கூடிய ஒரு உயர்நிலை ஜாதகங்க. jathagam வந்துகிட்டு இருக்குது. மருத்துவத்துறைக்கு வந்து செவ்வாய் அதிக சுபத்துவமாக இருக்கணும், 10ஆம் வீட்டோட தொடர்பில் இருக்கணும். அந்த ரீதியில் இது எப்படி மருத்துவராக உறுதியாக ஆவார் அப்படின்னு நான் சொன்ன jathagam வந்து வந்துகிட்டு இருக்குதுங்க. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம். லக்னத்திலேயே சந்திரன், குரு, குரு வந்து உச்சம், 3ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல சனி, 7ஆம் இடத்துல வந்து புதன், 8ஆம் இடத்துல சூரியன், 9ஆம் இடத்துல கேது, செவ்வாய், சுக்கிரன், சுக்கிரன் உச்சம். இதுதான் வந்து ஜாதக அமைப்பு. இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, லக்னாதிபதி, ராசி அதிபதி எல்லாருமே உச்ச குருவோட தொடர்புல அருமையான jathagam. சுக்லபட்சம் திரையோதிசி திதியில உள்ள நல்ல jathagam. இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா எப்படி மருத்துவ ஃபீல்டு வருதுன்னு நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, குருவுடைய தொடர்புல பார்த்தீங்கன்னா சனி, புதன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், செவ்வாய், கேது, இத்தனை கிரகங்கள் தொடர்பில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த ஜாதகமே ஒரு யோக jathagam. சூரியனை தவிர அனைத்து கிரகங்களும் குரு சுக்கிர தொடர்பில் இருக்கிற ஒரு உயர்தரமான jathagam. பௌர்ணமி யோகத்தை, அதாவது சுக்லபட்சம் திரையோதசி பௌர்ணமியை நெருங்கிட்டு இருக்கிற சந்திர அமைப்பில் பிறந்த ஒரு நல்ல jathagam. இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா சனி சுபத்துவம் தான். அதே நேரத்தில் அவருக்கு பிடிக்காத பகை வீட்டில் இருக்கார். ஸ்தான பலத்தையும் பார்த்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா புதன் ஒரே நேரத்தில் பௌர்ணமி சந்திரன் அதியோகத்திலையும் உச்ச குருவோட பார்வையிலையும் நட்பு அப்படிங்கிற வீட்டில் அவர் இருக்கிறதுனால புதன் வந்து அதிக சுபத்துவமாக நம்ம எடுத்துக்கலாம்னா அங்கே அவர் வந்து திக்பலத்தை இழந்திருக்காரு, நிஸ்பலமாக இருக்கார். இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கேதுக்கு, அதாவது கேது ராகுகளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஸ்தான பலம் இல்லைங்கிறதுனால அவங்கள வந்து நம்ம எடுத்துக்கிடக்கூடாது. காரக ரீதியான தொழில்கள் இல்லைங்கிறதுனால அவங்கள நம்ம எடுத்துக்கிடக்கூடாது. சுக்கிரன், செவ்வாய், செவ்வாய் தான் வந்து அடுத்த அதிக சுபத்துவமான கிரகம். ஒரே நேரத்தில் உச்ச சுக்கிரனோட இணைவிலையும் உச்ச குருவோட வீட்லையும் உச்ச குருவோட பார்வையிலையும் திக்பலத்துக்கு அருகிலையும் இருக்கிற இந்த செவ்வாய் தான் வந்து அதிக சுபத்துவமான கிரகம். அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த குழந்தை எதிர்காலத்தில் மருத்துவர் ஆவான்னு சொன்ன அவங்க அப்பா வந்து சொன்னார், ஆமாங்க மெடிக்கல் படிக்க வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க, இந்த குழந்தைய வந்து நான் கண்டிப்பாக மெடிக்கல் படிக்க வைப்பேங்கன்னு அவர் சொன்னார். இந்த எண்ணங்களும் ஒரு செயல்களும் எப்படி இந்த அதிக சுபத்துவமான கிரகங்களோட அமைப்புல உருவாகும் அப்படின்னு நம்ம ஆதித்ய குருஜி சொன்னாங்களோ அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த ஜாதகமும் கண்டிப்பாக வந்து முறையில் இவங்க ஒரு மருத்துவர் ஆவாருங்கிற உறுதியாக சொன்னால் அந்த எண்ணம் அவங்க தகப்பனுக்கு இப்பவுமே இருக்குது பாருங்க. இருக்க போய் தானே அவரும் சொல்றாரு, என் குழந்தைய கண்டிப்பாக நான் மெடிக்கல் படிக்க வைப்பேன்னு. அந்த அமைப்பில் தான் வந்து இந்த சுபத்துவ பாவத்துவ விதிகள் அடிப்படையில் கண்டிப்பாக வந்து மெடிக்கல் படிக்கக்கூடிய ஒரு நல்ல jathagam தான். எல்லா கிரகமுமே சுபத்துவம், சூரிய திசையை தவிர இது எல்லாமே வந்து சுபத்துவமாக இருக்காது. இந்த மெடிக்கல் படிக்கிறதுல இன்னொரு இது வந்து படிக்கிற காலத்தில் அஷ்டம சனி, ஜென்ம சனி, அதே மாதிரி சரியில்லாத தசாபுத்திகள் வரும்போது இந்த பலங்கள் மாறிடும். ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில்யம் 3ஆம் பாதம், புதன் திசை, கேது திசை, சுக்கிர தசை, சூரிய திசை வரைக்கும் பெருசாக வந்து நெகட்டிவ் இல்லைங்க இந்த குழந்தைக்கு. சூரிய திசை வர்ற வரைக்கும் பெரிய இந்த படிக்கிற காலத்தில் உள்ள கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நெகட்டிவான திசைகள் எதுவுமே இல்லை. சூரிய திசை கூட பெருசாக கெடுத்துறாது. 8ஆம் இடத்துல அவர் உட்காந்துருக்காரு மறைவுல, அவ்வளோதானே தவிர நேரடியாக அவர் எந்த விதத்துலையும் அவர் பாவத்துவம் அடையாததுனால அப்படிலாம் பெரிய நெகட்டிவ் நடக்காது. நல்லபடியாக வந்து இவங்க படித்து முடிக்க முடியும் அப்படிங்கிறத என்னுடைய ப்ரொடிக்ஷன். அதுக்கப்புறம் சுக்கிர திசையை பற்றி கேட்டார். சுக்கிர திசை இளம் வயசில் வருதுங்களாங்க? இல்லைங்க, ஒழுக்கமான குழந்தை, ராசி லக்னத்தோட குரு தொடர்பில் இருக்காரு, 7ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ்லாம் நடந்துராது, கவலைப்படாமல் இருங்கன்னு சொல்லி அனுப்பி வச்ச jathagam. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.